அனைத்து முக்குலத்தோருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு தேவர் நெல்லை மகராசி நாச்சியார் பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, 2 நாள் முன்னுக்கூட்டி ஆப்பநாடு மறவர் சங்கத்துலேருந்து முதுகுளத்தூரில் ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதில் முக்குலத்தோர் அனைவரும் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் தமிழ்நாடு தேவர் முத்தையா தேவர் அவரோட நிர்வாகி நாங்கள் எல்லாம் வந்திருந்தோம். அப்போ எந்த ஒரு தலைவருமே இவ்வளோ போல்டாக எந்த ஒரு தலைவரும் பேசல. அதில் ஐயா முத்தையா தேவர் பேசியிருந்தாங்க. 5 நிமிஷம் தான் பேசியிருந்தாங்க. எல்லோரும் கலைஞ்சு போகாதீங்க, உட்காருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போலீஸ்கிட்ட லேசாக பேசியிருந்தாங்க. அது ஒரு கோவமாக போலீஸ் ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் எந்த ஒரு காவல்துறைக்குமே இடைஞ்சல் கொடுக்கல. அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணல. போலீஸ் கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனாலும் எதுக்கு இன்றைக்கி காலையில் கோயம்புத்தூரில் 11 மணிக்கு ஐயாவை வந்து கைது பண்ணி முதுகுளத்தூர் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். போராட்டத்தை தூண்டாதீங்க. யாரை நீங்கள் சட்டப்படி பிடிக்கணும்? அந்த பள்ளர் அவன் செந்தில் பள்ளர் அவன் அசிங்கமாக ஐயா தேவரை யாருமே முகத்தை காமிச்சு யாரும் பேசினது கிடையாது. அப்படி ஃபேக் ஐடியில் தான் பேசியிருப்பாங்க நாய். இவனை பிடிக்க துப்பு இல்லாமல் எங்கள் தலைவரை பிடிச்சிருக்கீங்க. போராட்டம் பண்ண தூண்டாதீங்க. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தவறான வேலை. அவர் என்ன பேசியிருந்தாரு? இவ்வளோ கூட்டத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணலை. வன்மையாக கண்டிக்கிறோம் தமிழ்நாடு தேவர் பேரவையிலேருந்து.